Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தின் கடைசி நாள், ஓய்வு நாளிலே கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. கடந்த நாளெல்லாம் பாதுகாத்தார். கர்த்தர் உங்களோடு இருந்தார், சோதரன் நம்மோடு இருந்தார். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் நம்மத்திலே வந்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்மோடு பேசி கொண்டிருக்க இன்றைக்கு ஒரு ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தின் பிற்பகுதியிலே, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். உன் வழி வாய்க்கும், புத்திமான் நடந்து கொள்ளுவாய் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, எப்பொழுது அந்த காரியம் நடக்கும் என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கு. நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அது மாத்திரமல்ல, அப்பொழுது நீ புத்திமானாயும் நடந்து கொள்வாய். புத்தியும் இருக்கும் வழிகள் வாய்க்க பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுது என்று சொல்லி மேலே நாம் படிக்கிறோம், உன் வழியை வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு நம்முடைய வழிகள், நம்ம எத்தனையோ வழிகளில் போகிறோம். வழிகள் எல்லாம் நாம் கையில் எடுத்து கொண்டிருக்கிறோம். புதுசாக அநேக வழிகள் பாருங்க. இவன் இவனுக்கு காரியம் ஏன் அப்படி சொன்னாரு நம்ம சொல்ல பார்க்கும்போது பாருங்க, நீங்க மோசே தான் வழி நடத்திட்டு வந்தாரு. மோசே மரித்த பின்பு அடுத்த தலைவன் யார்? இவங்களை கொண்டு சேர்க்க வேண்டும், கானான் தேசத்திலே சேர்க்க வேண்டும். இவர் கானானுக்குள்ளே போகவில்லை மோசே. அவர் மலையிலே, நேபோ மலையிலே அவர் என்ன செய்தார்? அங்கே அடக்கம் பண்ணப்பட்டார். அப்படிப்பட்ட நே- நேரத்தில் இப்பொழுது யார் யார் தலைவர்னு சொல்லி பிரச்சனைகள். இவருக்கு அந்த தலைமைத்துவத்துல எந்த பயமா இருந்தது, அவருக்கு நம்பிக்கை இல்லை. மக்கள் என்ன உயிரில் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? ஏன்னா ஜனங்கள் அப்படிப்பட்ட ஜனங்கள். கொஞ்சம் பிரச்சனை பாய்ச்சா கொஞ்சம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் குறைஞ்சாலே பிரச்சனை பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் தான். அப்பொழுது அவர் சொல்றாரு, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். சோதரன், நீ உன் நீ போற வழியை வாய்க்க பண்ணும். நீ உன்னோடு இருக்க ஜனங்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு உன்னாலே வரும். அது எப்போ நடக்கும்னா, நீ புத்திமான் நடந்து கொள்ளும் போது. எப்போ புத்திமானா என்று சொல்லி அங்க மேல சொல்லப்படுறது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் புத்திமானாய் நடக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனா எப்போ நடப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியல. அது காரணம் என்னன்னு நமக்கு சொல்ல முடியல. அநேருக்கு ஆண்டவர் சொன்னாலும் புரியவில்லை. இங்கே இந்த இந்த அருமையான யோசுவாவுக்கு பயம் பிடுங்கி விட்டது. என்ன செய்யணுன்னே தெரியல. எப்படி போயிடுறது, எப்படி ஜனங்களை நடத்துறது, எப்படி பங்கிட்டு கொடுக்கறது, கொஞ்சம் பிரச்சனையானாலும் வந்துருவாங்களே, ஜனங்கள் எழும்பி வந்துருவாங்களே, எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கிட்டு வந்துருவாங்க. அதான் பிரச்சனை. கல்லை தூக்கி கல்லெறிந்து கொல்லுவாருங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க இஷ்டம் இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் பயந்து கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்க. அது எப்பொழுது புத்திமான் நடந்து கொள்ளுவாய்? நான் கொடுத்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எழுதியிருக்கும்படியெல்லாம் நீ செய்ய கவனமா இருந்தால். ஏற்கனவே பத்து கட்டளை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் மோசே மூலமாய், அதன்படி நீ செய்ய கவனமா இருந்தால், அதை நீ தியானித்து கொண்டிருந்தால் பாருங்க, அப்பொழுது நீ புத்திமான். அந்த வசனத்தின்படி செய்ய தியானத்தோடு இருக்கணும்.
ஒன்னாம் சங்கீதத்துல வாசி, துன்மார்க்க ஆலோசனை நடவாமல் பாவி வழியில் இல்லாமல் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல். கர்த்தருடைய வேத இரவு போல் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவன் அங்க சொல்லப்படுற. அதே தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. தேவன் கொடுத்த அந்த பத்து கட்டளைகளை கவனித்து கவனமா இருந்து அதை தியானித்து அவைகள் செய்ய நீ கவனமா இருப்பாயானால் நீ என்ன செய்வ? அங்கதான் அதான் நீ உன் வழியை என்ன செய்வ? வழியை வாய்க்க பண்ணுவாய். அது மாத்திரமல்ல, புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். புத்திமானாய் நடக்கணும்னு ஆசை, ஆனா நடக்கணும். நமக்கு பைபிள வாசிக்கிற புத்தியாக ஞானம் வேணும்னு ஜெபம் பண்ணவங்களுக்கு ஞானத்தையும் கொடுத்து சா ஐஸ்வர்யத்தையும் கொடுத்த ஆண்டவர் அவர் தான் இங்க சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன நடத்தி கொள்வாய்? நீ புத்திமானாய் நடப்பாய். அதற்கு ஒரு ரீசன் இருக்கிறது பாருங்க. இன்னைக்கு புத்திமானா நடக்கணும்னு ஆசை அவருக்கு இருந்தது. ஆனாலும் நீ அந்த வசனத்தின்படி நடந்தால், இடது சைடு வலது சைடு பிரியா அது சாயாமல் நடந்தால், நான் அந்த சீனாய் மலையிலே கொடுத்த பத்து கட்டளைப்படி நீ நடந்தால், அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு எட்டாம் வசனம் தொடக்கத்துல, நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் உன் வாய் விட்டு பிரியாதிருப்பனும் எழுதியிருக்கெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கணும், இரவும் பகலும் தியானிக்கணும். இந்த மூன்று காரியத்தை நீ செய்தால் நீ புத்திமானா நடந்து கொள்வாய். பாருங்க, அதை பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு. நீ புத்தி உன் வழியை வாய்க்கப்படுவா புத்திமான. ரெண்டு காரியத்தை இந்த காலை வேளையில அருமையா சொல்லி கொண்டிருக்கார். இந்த அருமையான வேளையில் அருமையான இதோட பிள்ளைகளே, நமக்கு சில சமயத்துல எனக்கு அறிவை தாருன்னு கேட்டாலும் புத்திமானா எங்க யார் புத்திமானாய் மாறுவா, யார் ஞானவானாய் மாறுவான்னு சொல்லி பார்த்தா கர்த்தர் வேதத்தை படிக்கிறவன், வேதத்துல தியானமா இருக்கிறவன். நம்ம எதுல இல்லாமோ தியானமா இருக்கும். சிலவங்க உட்கார்ந்து யோசிப்பாங்க, யாரை எப்படி ஏமாத்தலாம், யாரை எப்படி இது பண்ணா எப்படி காசு வாங்கலாம், இப்படி அந்த மாதிரி தியானம் பண்ணா இல்லை. தேவ வசனம் என்ன சொல்லுது, அவர் வசனத்தின்படி எப்படி நடப்பது என்று சொல்லி நீங்க தியானித்தீங்கன்னா உங்கள் நீ உன் வழியை என்ன செய்வ, வழியை வந்து வாய்க்க பண்ணும். போற வழிகளெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். ஒருவன் உனக்கு முன்பா நிற்க மாட்டான். அதான் அங்க சொல்றாரு, நீ பலம் கொண்ட திடமா ஒருவன் நிற்க மாட்டான், ஒரு வர முடியாத அளவுக்கு நான் உனக்காய் நிற்பேன், நீ என் பக்கத்தில் இருந்தா. நம்ம கர்த்தருடைய பக்கத்தில் இருந்தா அவர் நம்ம பக்கத்தில் இருப்பார். அதான் அங்க சொல்லப்படுறது. அதற்காக எழுதி கொடுத்தார், பத்து கட்டளை எழுதி கொடுத்தார், நியாயங்களை எழுதி கொடுத்தார், பலிகளை எழுதி கொடுத்தார், எல்லாம் எழுதி கொடுத்தார். அதன்படி நீ நடந்தால் நீ வாய்க்க பண்ணுவாய், உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். புத்திமான இன்னைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வழிகள் வாய்த்திருக்கிறதா? புத்திமான நடந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி குறைவா இருக்குமானா அதற்கு என்ன காரணம் என்பதையும் பாருங்க. தேவனுடைய வசனத்தின்படி நம்ம என்ன செய்யலாம், அதை தியானிக்கிறதுக்கு, அதுபடி நடக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமானால், அந்த எட்டாம் வசனம் நியாய புஸ்தகம் கைகளில் கொடுக்கப்பட்டது, எல்லாருக்கும் சொல்லப்பட்டது, அது வாசிக்கப்பட்டது, அதன்படி நடக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வாதி. இன்றைக்கு அதே தான் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வேத புஸ்தகம் இருக்குது கையில, அந்த வார்த்தையின்படியே நடப்பவர்கள் தான் ஆசீர்வாதமாக இருப்பார். கேட்பவர்களும் ஆசீர்வாதம் தான். ஆனால் அது மாதிரி நடக்கணும். கேட்டுட்டு அது மாதிரி விட்டுறவங்க நிறைய இருக்கிறாங்க. அது மாதிரி நடக்குவோமானால் என்ன உண்டு, நாம் புத்திமானாய் இருப்போம். அநேக நம்ம பார்த்து பாருங்க, சாலமோனுக்கு எப்படி உலகத்துல எல்லா ராஜாக்களும் வந்தாங்களே, அவனை தேடி வந்தாங்க, அவனுடைய அறிவை போய் சோதிக்கும்படி வந்தாங்க, அவனுடைய அறிவை பார்த்து வியந்து பாராட்டினார்கள். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்த ஞானம். அந்த நாட்களில் ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? அவன் கேட்டு வாங்கினான். இன்றைக்கும் நம்ம நடக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்போம், கர்த்தருடைய வசனத்தில் நடப்போம். ஆனால் அவன் பிந்திய காலங்களிலே நான் பார்த்தவங்க பயங்கரமா இருந்தது. ஆனால் அதுக்காக அதுக்கு முன்னாடி அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியெல்லாம் நடக்க ஆரம்பித்த போதெல்லாம் அவன் புத்திமானாய் நடந்தான். அவன் செய்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண கர்த்தர் வந்திருக்கிறார். எப்போ வாய்க்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உன் கையில் எழுதி கொடுத்து வார்த்தையின்படி நடங்க. துன்மார்க்க ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரப்படத்தில் உட்காராமலும் என்கிற அந்த ஒன்னா சங்கீதத்தை எல்லாரும் ஜன அநேக மக்கள் பாராம படிச்சிருக்கிறார். ஆனா நடக்கத்தான் முடியாது. ஆண்டவருக்கு பிரியமா இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? ஒரு புதிய ஆசீர்வாதம் இந்த வாரத்தின் கடைசி நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் அதன்படி நடப்போம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிந்திய நாட்களிலே யோசுவா இந்த இதை யோசுவா கேட்கிறான், நீங்க ஆண்டவர் வாழ்த்து நடப்பீங்களா என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இப்படி பல காரியங்களை வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை புத்திமான வாய் காரியங்களை வாய்க்க பண்ணவும் உங்களை புத்திமான மாற்றம் வந்திருக்கிறார். அவருடைய நியாயத்தின் நடக்க ஒப்புக் கொடுங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உங்களுடைய வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுத்த எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவர் தாமே வழி நடத்துங்க. யோசுவாவை போல அன்றைக்கு ஜனங்களை பார்த்து பயந்து கொண்டிருந்தான். எப்படி நடத்துவேன் என்று பயந்தவர்களுக்கு அந்த வார்த்தையின்படி நீ நடந்தால் நீ புத்திமான நடந்து கொள்ளுவாய், நீ செய்ததெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறப்பா. அதேபடியே அவன் நடந்தது போல இன்றைக்கு உங்களுடைய வார்த்தையை கேட்கிற எல்லா சிறியோர் பெரியோர் எல்லாரையும் கர்த்தருடைய வார்த்தைப்படி நடக்க உதவி செய். காலையில் ஆசீர்வாதத்தை கட்டளை. இந்த வாரத்தை கடைசி நாளிலும் கூட ஆண்டவரே தேவையான எல்லா வா எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, கைட்டு காரி செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும். நாமத்தை மையப்படுத்துங்க. இந்த வார்த்தை நடக்க உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் உங்கள் வழியை வாய்க்க பண்ணுவார், புத்திமான் நடந்து கொள்வீர்கள். கர்த்தர் வாச வார்த்தை வழி நடந்து கொள்ளுங்கள், அதை தியானம் பண்ணுங்கள், அதன்படி நடக்குங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.